சரண கோஷமயம் சபரியில் சரண கோஷமயம். குவிந்திடும் அன்பர் கூறிடும் மொழியே சுவாமியே சரணம் சரணம் என்று சரண கோஷமயம். ஆ மாதவனும் சிவ ஈஸ்வரனும் தந்த மாதவனும் சிவ ஈஸ்வரனும் தந்த மணிகண்டநாதன் மங்களதாயகன் மலையினில் ஏறு கவலைகள் தீரு, மலையினில் ஏறு கவலைகள் தீரு. சரண கோஷமயம் சபரியில் சரண கோஷமயம். ஆ ஆதவனும் ஒளி அம்புலியும் வந்து ஆதவனும் ஒளி அம்புலியும் வந்து அடிபணிவாரே அருள் பெறுவாரே. அவன் புகழ் பாடி ஆனந்தம் கொள்ளு, அவன் புகழ் பாடி ஆனந்தம் கொள்ளு. சரண கோஷமயம் சபரியில் சரண கோஷமயம். ஆ கோயில் நடை வந்து கோமகனை தொழு, கோயில் நடை வந்து கோமகனை தொழு. கோடி நலம் தன்னை குரு அவன் தருவான். கலியுக வரதனை பணி நீ மனமே, கலியுக வரதனை பணி நீ மனமே. சரண கோஷமயம் சபரியில் சரண கோஷமயம். குவிந்திடும் அன்பர் கூறிடும் மொழியே சுவாமியை சரணம் சரணம் என்று சரண கோஷமயம். ஆ ஆ.